Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு lunch box combo பார்க்கலாம் வாங்க. சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கேரட் பீன்ஸ் பொரியல், முருங்கைப்பூ முட்டை பொரியல். ஃபஸ்ட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காவை நான் நாலாக கீறி எடுத்துக்கிறேன். முழுசாக கட் பண்ணாமல் காம்பை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அந்த தோடோடையே சேர்த்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து நல்லெண்ணெயில் நான் செய்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயிலில் செய்யணுன்னாலும் செய்யலாம். நல்லெண்ணெயில் செய்கிறது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த நல்லெண்ணெயில் வந்து இந்த கத்திரிக்காவை நல்லா முழுசாக போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த எண்ணெயில் வதக்கும் போதே கத்திரிக்காய் நல்லா ஃபுல்லாகவே வெந்து வந்துடும். பாருங்கள், வதக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்துடும். இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் அது பெரிய கத்திரிக்காய் தனியாக 3 முதல்ல வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா இருக்கிற எல்லாமே குட்டி குட்டி கத்திரிக்காய் தான். ஸோ அதெல்லாம் மொத்தமாக போட்டு அதே மாதிரி வதக்கி எடுத்துக்கிறேன். இது கத்திரிக்காய் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதங்குறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். பாருங்கள் எவ்வளோ வெந்திருக்கு உள்ளே நல்லா. அதை அப்படியே தனியாக பிளேட்டில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா அரைக்க தேவையானது இஞ்சி 2 துண்டு, ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன வெங்காயம், நான் ஒரு 5லேருந்து 7 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அப்புறமா டேஸ்ட்டு சேர்க்குறதுக்காக கொஞ்சமாக தக்காளி, நான் குழம்புக்கு கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியில் மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிட்டு இது வெந்ததுக்கப்புறமா மசாலா பொடி சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் மசாலா வறுத்தா, பச்சை ஸ்மெல் இல்லாமல் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு 4 ஸ்பூன் நல்ல மசாலா தூள், குழம்புல மசாலா வந்து நாங்கள் வீட்டில் அரைச்சது தான் யூஸ் பண்ணுறேன். அந்த மசாலா போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி தேங்காவும் போட்டு வதக்கிட்டு ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ குழம்பு வைக்கிறோம். அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கிட்டு சாஃப்டாக வெந்து வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த டைமில் புளியும் கரைச்சி வச்சுக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இப்போ ஆற வச்ச மசாலாவை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இங்கே தக்காளி வெங்காயம் வதங்கினோடனே அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. ஏற்கனவே நம்ம வதக்குனது தான், அதனால் வந்து ரொம்ப பச்சை ஸ்மெல் இருக்காது. கொஞ்சமாக வதக்கிட்டு உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு புளி தண்ணியும் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இப்போ மீடியமாக நான் வைக்கிறேன்.
பாருங்கள், நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா எண்ணெயில், அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபைனலாக நல்லெண்ணெய் ஊற்றி நான் இறக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாருங்கள், குழம்பு பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வேக வச்ச கத்திரிக்காய் குழம்புக்கு ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறமா ஜஸ்ட் அந்த கத்திரிக்காயில் மசாலா சேர்றதுக்காக நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கொதிக்க விட்டு இறக்குனா போதும். இப்போ கேரட் பீன்ஸ் பொரியல் பார்க்கலாம். கேரட் பீன்ஸ் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் குயிக்காக வைக்கணுன்றதுனால நான் குக்கரில் போடுறேன். பாசிப்பருப்பு கொஞ்சமாக 2 ஸ்பூன் கழுவி எடுத்துக்கிறேன். அதையும் வந்து இந்த கேரட் பீன்ஸோடு நான் குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கர் மூடிட்டு இப்போது நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சா போதும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டு ஒரு விசிலில். இப்போது அது பொரியலுக்கான மசாலா துருவின தேங்காய், 1 டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறமா 2 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இவ்வளோ தான் நம்ம பொரியல் மசாலா. ஸோ இதை வந்து மிக்சியில் ஒரு செகண்ட் பல்ஸ் மோடில் ஒரு செகண்ட் மட்டும் போட்டால் இந்த மாதிரி மிளகாய் நல்லா தேங்காவோடு சேர்ந்துடும். அதை வந்து நம்ம பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஜீரகம் நம்ம தேங்காவோடு அரைச்சிட்டோம், அதனால் சேர்க்க வேண்டாம். வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. அதை வந்து போட்டு நல்லா வதக்கிடலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வெங்காயம் சேர்க்காமலும் நீங்கள் வந்து பொரியல் பண்ணலாம். இப்போ நான் வெங்காயம் வந்து கொஞ்சம் வேகிற அளவுக்கு வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறதை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சோம் இல்லையா, அதை வந்து தண்ணி வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பொரியலுக்கு, அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு அப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. ரொம்ப கிண்ட வேண்டாம். பொரியல் ரெடி.
குக்கரில் எப்படி நம்ம சேர்த்து பண்ணுறதுனால ஈஸியாக பொரியல் வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு 15 to 20 minutes நம்ம வதக்கணும். பாருங்கள், இப்படி பண்ணி பாருங்கள். பொரியல் நல்லா உதிரியாகவும் இருக்குது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. இப்போ முருங்கைப்பூ வதக்கலாம். முருங்கைப்பூ வதக்கிறதுக்கு நெய்யில் தான் வந்து வதக்கணும். அப்போ தான் அதோட ஹெல்த் எஃபெக்ட் வந்து நமக்கு நல்லா சேரும். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே 2 ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்ச அப்புறம் முருங்கைப்பூ பாருங்கள், கொஞ்சமாக வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இப்போ முருங்கைப்பூவை வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். முருங்கைப்பூ சாப்பிட்றதுனால நல்ல பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி ரொம்ப அதிகமாகும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட ஹீமோக்ளோபின் நிறைய இன்க்ரீஸ் பண்ணும். இது
பரவில இருக்கிற இந்த நேரத்துல கூட 2.5 பிடிச்சிருக்கா. எனக்கு எதுக்கு சார்?
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான சத்தை கொடுக்கும். இந்த முருங்கைப்பூ நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது முருங்கைப்பூவில். அதனால் இதை நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். சீக்கிரமாக பிளட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ப்ரெக்னன்சி டைம்லையுமே வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வந்து பிளட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. முருங்கைப்பூ பாருங்கள், நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி காம்போடையே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது தான். ஓகேவா? ரொம்ப வந்து நம்ம காம்பெல்லாம் எடுத்துகிட்டு சேர்க்கணுன்றதில்ல. இப்போ முருங்கைப்பூ நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ முட்டை சேர்க்க போகிறோம். முருங்கைப்பூ தனியாகவும் சாப்பிட்லாம், கொஞ்சம் முட்டை சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இதோட 2 முட்டையும் நான் உடச்சி ஆட் பண்ண போகிறேன். பட் இது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் முட்டை சேர்க்கணும். இது ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே நல்லா குக் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா அதை நீ டிபார்ட்மெண்ட்டே ஏமாத்திருக்க.
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, சட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான். பட் பூலாம் வந்து கருகாது. இப்போ 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் காயத்தூள்னாலும் சேர்த்துக்கலாம்.
நீங்க கொடுக்குற வாக்குமூலம் தான் குற்றவாளியை தண்டிக்கிறதுக்கு சரியான சாட்சியா இருக்கும். சொல்லுங்க.
உங்களை கொலை செய்ய முயற்சி பண்ணுங்க.
பார்த்தீங்களா, முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி. நாளைக்கு இன்னொரு லஞ்ச் பாக்ஸ் காம்போவோட நம்ம மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.